வீடு இல்லைன்னா இந்த இடத்துக்கு போய் வீடு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பூட்டு எல்லாம் வைப்பாங்க. சில பேர் பார்த்தா கல் எடுத்து அடுக்குவாங்க. ஒரு ஒரு ஏழு கல்லு, ஒரு அஞ்சு கல்லு, ஒற்றைப்படையில வந்து கல் அடுக்கி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சா நம்ம இத்தனை மாடி வீடு கட்டுவோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு சாதகமா இருக்கும். அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து சில பேர் முடிச்சு எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த மண்ணை எடுத்துட்டு போனா நம்ம சீக்கிரமா வீடு கட்டிடுவோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது ஸ்- முருகர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நவகிரகத்துல செவ்வாயோடைய ஆதிக்கம் நிறைஞ்சவர். செவ்வாய் இப்ப எப்படி நம்ம சூரியனோட அதிதேவதை சிவன் சொன்னோமோ, செவ்வாயோட அதிதேவதை வந்து முருகப்பெருமான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சொத்து, நிலம், இதுக்கெல்லாம் காரக கிரகம் வந்து செவ்வாய்.
ம்.
அப்ப முருகரை நீங்க எப்ப வழிபாடு பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு கால் மனம் இருக்கும் கண்டிப்பா. அதுதான். அதுல இந்த இடம் என்ன, அந்த யாகம் நடத்துறதுக்காக இடம் வேணும்னு போன இடம். அப்ப ஒருத்தர் வீடு வேணும், தங்கத்துக்கு இடம் வேணும், எங்க ஜென்மத்திலே வீடு வாங்குனதுல வாடகை வீட்டுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சில பேர் வீட்டுல வந்து இந்த மாந்தி தோஷம்லாம் ஏற்பட்டு பிசாசுங்க, துர்தேவதைகள் இதெல்லாம் ஏற்படும். சில பேர் வாஸ்து குறைபாடு வீட்டுல போய் கஷ்டப்படுவாங்க. வெளியில இருக்கும்போது சந்தோஷமா இருப்பாங்க ஹஸ்பண்ட், வீட்டுக்குள்ள போகும்போது சண்டை நடக்கும். அதாவது வீடு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனை தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு இடம்னா இந்த சிறுவாபுரி இடம்.
சிறப்பு.
ஆனா அங்க கல்லு மேல கல்லு வச்சா வரும்ல முருகர்லாம் சொல்லல, எந்த ஐதீகமும் கிடையாது.
ஆ.
அந்த இடத்துல போய் உட்கார்ந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அந்த மண்ணை எடுத்துட்டு வரலாம் தாராளமா. இப்போ ஒரு இடம் இருக்கு, விற்கவே முடியல. சில இடங்கள்ல வந்து மாந்தி தோஷம் இருக்கும். மாந்தி தோஷம்னா என்னன்னா இடத்துக்கு கீழே பிரேதம் இருக்கும்.
ஐயோ!
அந்த பிரேதம் மனுஷ பிரேதமும் இருக்கும், மிருகங்க பிரேதமும் இருக்கும்.
ஆ.
அதனால அந்த இடம் வேல்யூ இல்லாமலே இருந்துகிட்டே இருக்கும். அதை விட ரெண்டாவது விஷயம், ஒரு ஜாதகத்துல நாலாம் பாவத்துல மாந்தி இல்ல செவ்வாய் மாந்தி இருந்துச்சுன்னா அவன் எந்த இடம் வாங்கினாலும் குறைபாடு உள்ள இடம் தான் அவனோட பாக்கியம்.
கண்டிப்பா.
அதுக்குதான் வந்து சொத்து எழுதும் போது கேட்பாங்க, யார் பேர்ல எழுதுனா இந்த சொத்து வம்சத்துக்கும் போகும் அப்படின்னு பசங்களை வச்சு கேட்பாங்க. இந்த நாலு பசங்களை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்து நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து இந்த மண்ணை எடுத்துட்டு போய் அந்த நாலு மூலைகள்ல புதைக்கலாம், உச்சியில புதைக்கலாம், அந்த தண்ணி எடுத்துட்டு போய் தெளிக்கலாம். அந்த அந்த ம மரணம் அடைஞ்ச அந்த ஆன்மா வந்து விட்டு விலகும். அதெல்லாம் ஐதீகமா கண்டிப்பா கண்கூடா பார்க்கலாம்.